கடல்ல ஒரு கப்பல் தனியா மிதந்து வந்தா அதுல ஒரு உயிர் கூட இல்லைன்னா உலக வரலாற்றிலேயே ரொம்ப மர்மமான ஒரு கப்பல் கதை தான் இது. வருஷம் 1872. MaryCeleste ன்னு ஒரு சரக்கு கப்பல் அட்லாண்டிக் கடல்ல தனியா மிதந்துட்டு இருந்துச்சு. அதை வேற ஒரு கப்பலோட கேப்டன் பார்த்தபோதுதான் மர்மமே ஆரம்பமாச்சு. MaryCeleste கப்பல் உள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, புயல் தாக்கிய தடயமும் இல்லை. மேஜையில பாதி சாப்பிட்ட சாப்பாடு, ஒரு குழந்தை பொம்மை எல்லாமே அப்படியே இருந்துச்சு. ஆனா 10 பேரும் மாயமா மறைஞ்சிட்டாங்க. அவங்களோட கோட், தொப்பி, பணப்பைகள் எல்லாமே கப்பல்ல இருக்கு. ஆனா ஒன்னே ஒன்று தான் இல்லை, உயிர். ஒரு கயிறு மட்டும் விசித்திரமா அறுந்து கிடந்துச்சு. வேற எந்த தடயமும் இல்லை. அங்க என்ன நடந்தது? கடல் கொள்ளையர்கள் வந்தாங்களா? இல்ல ராட்சச ஆக்டோபஸ் ஏதாவது இழுத்துச்சா? இல்லைன்னா நம்ம அறியாத ஒரு பேய் சக்தி அந்த கப்பலுக்குள்ள வந்து எல்லாரையும் கூட்டிட்டு போச்சா? போலீஸ், பரேட்ஸ், கடை கொள்ளையர்கள்னு எல்லா பக்கமும் விசாரணை பண்ணியும் கேப்டன் உள்பட அந்த கப்பல்ல இருந்த 10 பேரும் என்ன ஆனாங்கன்னு இன்னி வரைக்கும் யாருக்கும் தெரியல. MaryCeleste இன்னும் கடல்ல ஒரு மர்மமாக தான் மிதக்குது. இதே மாதிரி UnsolvedMystery கேஸோட டீட்டெயில்ஸ் வேணும்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.